இன்றைக்கி நம்ம வந்து பன்னீர் மசாலா செய்ய போகிறோம் சப்பாத்திக்கு. அதுக்கு ஒரு பட்டையும் கிராம்பு ஒரு அன்னாச்சி பூ போட்டுக்குவோம். அது வெடிக்க முன்னாடி நம்ம இதை போட்டுருவோம் வெங்காயம், ஏன்னா டப்புன்னு வெடிக்கும். கிராம்பு ஏலக்காய்லாம் எண்ணெயில் போட்ட செகண்டில் வெடிச்சிரும். ஒன்று நம்ம தள்ளி நின்றுக்கிறணும், அப்படி இல்லைன்னு சொன்னால் நம்ம அதை ஏலக்காய் இதை போட்டு எனக்கு கிராம்பெல்லாம் போட்ட உடனேயே வெங்காயத்தை போட்டுறணும். இப்போ வெடிச்சிச்சு, வெங்காயம் போட்டதுனால என் மேலே படலை. இதை நல்லா வந்து கண்ணாடி பதத்துக்கு வதக்கிக்கிறணும். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி நல்லா வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம தக்காளியை போட்டுக்கிறோம். தக்காளி வெட்டி வச்சுருக்கோம், அதை போட்டுக்கணும். இதவும் நல்லா குழைய வதக்கணும். தக்காளியும் நல்லா வெந்து வரணும். நம்ம வந்து 2 நேரம் வச்சுக்கிறலாம். ஒரு நேரம் நம்ம பன்னீர் மசாலா செஞ்சோம்னா 2 நேரம் வச்சு சாப்பிட்லாம். அதுக்கு தான் நான் தக்காளி வெங்காயம்லாம் நிறையா போட்டிருக்கேன். இது நல்லா வதங்கட்டும். தக்காளியும் வெங்காயம் நல்லா அந்த அளவுக்கு வதங்கிருச்சு. நம்ம இதை வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சிடணும். ஒரு அரை மணி நேரம் ஆறிச்சுன்னா நல்லா ஆறிடும். நம்ம மிக்சி ஜாரில் போட்டு தக்காளி வெங்காயம் வதக்கி வச்சுருக்கோம்ல, அதை அரைக்க போகிறோம். நல்லா ஆறிடுச்சு. ஆறாமல் போட்டுறக்கூடாது. ஆறாமல் போட்டோம்னா நமக்கு மிக்சி ஜாரு கோளாறு ஆயிரும். நம்ம எந்த அளவுக்கு மிக்சி ஜார் பிடிக்குமோ அந்த அளவுக்கு நம்ம போட்டு அரைக்க வேண்டியதான். 2 தடவையாக கூட போட்டுக்கலாம். இப்போ வந்து முந்திரி பருப்பு வந்து நனைய வச்சுருக்கேன். இது வந்து நமக்கு சாப்பிட்றதுக்காக வறுத்த பருப்பு, இது வாங்கினது. மிளகு பொடி போட்டு அதில் வச்சு வறுத்து வச்சுருந்தாங்க. அந்த பருப்பு தண்ணியில் போட்டு கழுவி வச்சுருக்கேன். ஏன்னா வேறு முந்திரி பருப்பு இன்றைக்கி இல்லை. கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிடுவோம். இதை வந்து நல்லா நைஸாக அரைச்சிக்கிறணும். நம்ம நைஸாக அரைச்சிட்டோம். இது வந்து முந்திரி பருப்பு போட்டு அரைச்சதுனால நமக்கு இது வெள்ளையாக தெரியுது. இல்லைன்னா இப்படி வெள்ளையாக இருக்காது. இந்த அளவுக்கு நம்ம நைஸாக அரைச்சிக்கிறணும். இப்போ எண்ணெய் காய வச்சுருக்கோம். இப்போ நம்ம கொஞ்சம் சின்ன சீரகம் போட்டுக்கிடுவோம். சீரகம் அது நல்லா பொரியும் போது வெள்ளைப்பூடு வெட்டி வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கணும். இதை நல்லா வந்து ஒரு பொன்னிறமாக வெள்ளைப்பூடு வர்ற வரைக்கும் வறுக்கணும். நல்லா மணமாக இருக்கும் வறுக்கும்போது. நம்ம பட்டை கிராம்பு எல்லாமே போட்டோம் அரைக்கும் போது. தக்காளியோட தக்காளி வெங்காயம் வதக்கும் போது நம்ம அதையும் போட்டு வதக்கிட்டோம். அதனால் நம்ம கறி மசாலா பொடி நம்ம போட வேண்டியதில்லை.
இந்த அளவுக்கு வந்தால் போதும். இதை விட அதிகமாக நம்ம வந்து வதக்கினோம்னா ஒரு மாதிரி கருகுன வாடை வந்துடும். இப்போ நம்ம அரைச்சதை ஊற்றிக்கிறோம். நம்ம சின்ன பாத்திரத்தில் வந்து வச்சோம்னா வீடு பூரா தெரிச்சிருக்கும், அடுப்படி பூரா தெரிச்சிருக்கும். நமக்கு எந்த அளவுக்கு நமக்கு மசாலா வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். இப்போயே கொதிக்க ஆரம்பிச்சு. இது நம்ம ஏற்கனவே கெட்டியாக தான் வைக்க போகிறோம். இப்போ நம்ம வந்து வீட்டு பொடி கொஞ்சம் போடுவோம். தனி மிளகாய் பொடி இது போடுவோம் கொஞ்சம். இது சாதாரண பொடி தான். காஷ்மீர் மிளகா பொடினா கலராக இருக்கும். உப்பு போட்டுக்கிறோம். நம்ம வந்து சாப்பிட்டு பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறமா என்ன குறை இருக்கோ அதை போட்டுக்கலாம். நம்ம எடுத்த உடனே நம்ம உப்பு உரப்பு எல்லாமே நம்ம அதிகமாக போட்டுட்டோம்னா சின்ன பிள்ளைகளுக்கு சாப்பிட முடியாது. உப்பு அதிகமாக கூட்டிட்டால் யாருமே சாப்பிட முடியாது. உரப்பு ரொம்ப கூட்டிட்டால் சின்ன பிள்ளைய சாப்பிட முடியாது. இதை வந்து நல்லா இப்போ கலக்கி விட்டுக்குருவோம். இப்போ மூடி போட்டு மூடி நல்லா கொஞ்சம் வற்றி வர்ற அளவுக்கு வச்சுக்கிருவோம். பெரிய பாத்திரமாக வச்சுருக்கிறதுனால நமக்கு கிண்டுறதுக்கு விஸ்தானமாக இருக்குது. நம்ம கிண்டி முடிச்சுட்டு செஞ்சு முடிச்சுட்டு கூட சின்ன பாத்திரத்தில் ஊற்றி வச்சுக்கலாம். இப்போ இது நல்லா கொதிச்சு வரட்டும். நல்லா வத்திருச்சு. இப்போ வந்து நம்ம பன்னீரை போடுவோம். அடுப்பை குறைச்சே வச்சுருக்கோம். நம்ம கூட வச்சுட்டோம்னா பாத்திரத்தில் ஒட்டிடும். இப்போ வந்து நம்ம பன்னீர் வெட்டி வச்சுருக்கோம், அதை போட்டுக்கிறோம். நம்ம அடுப்பை குறைச்சி வச்சே தான் இதையும் நம்ம வேக விடணும்.
நம்ம வந்து பன்னீர் வாங்கும்போது நல்ல பன்னீரான்னு பார்த்து வாங்கணும். நம்ம கடையில் வாங்க போகும்போது இதுதான் இருக்குது அப்படின்னு நினச்சி அவசரப்பட்டு நம்ம எதுவும் வாங்கிடக்கூடாது. கெட்டுப்போனதை வாங்கி சாப்பிட்றக்கூடாது. நம்ம என்றைக்கு வாங்கி சாப்பிட்டாலும் தரமான பொருளாக வாங்கி சாப்பிடணும். அப்படி இல்லைன்னா நம்ம வீட்டிலேயே செஞ்சு சாப்பிட்றது ரொம்ப நமக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது. வெளியில் வாங்கி சாப்பிடணும்னு ஆசைப்படுறவங்க வீட்டிலேயே இந்த மாதிரி பன்னீர் வாங்கி நமக்கு தெரிஞ்ச அளவுக்கு நம்ம எந்த கலப்படமும் இல்லாமல் நம்ம வீட்டில் உள்ள பொருளை வச்சு செஞ்சு சப்பாத்தி பூரி சுட்டு சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது வந்து இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா கொதித்து வேகட்டும். மூடி வச்சுருவோம். நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். நான் முந்திரி பருப்பு அரைச்சி ஊற்றி இருக்கிறதுனால ரொம்ப திக்காக இருக்குது. அப்படி தான் இருக்கணும், நல்லா ருசியாக இருக்கும். இப்போ கொஞ்சம் சீனி போட்டுக்கிறோம். இதுக்கு சீனி போட்டால் தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கொஞ்சம் கஸ்தூரி மெத்தி வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கிறோம். இதெல்லாம் போட்ட உடனே நம்ம வந்து நல்லா மூடி வச்சிடணும். மூடி வச்சிட்டோம்னா அந்த வாடை நல்லா இருக்கும். நம்ம சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சம் மல்லி செடி வச்சுருக்கோம், இதையும் போட்டுக்கிறோம். அவ்வளோதான். இனிமேல் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். வச்சு முடிச்சாச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம்னா நல்லா ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சிடணும். ஒரு 1/4 மணி நேரம் அரை மணி நேரம் கழித்து நம்ம சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. இதை அப்படியே மூடி வச்சிடணும். இப்படி மூடி வச்சிட்டோம்னா தான் அந்த கஸ்தூரி மெத்தியோட வாசம் வந்து நமக்கு நல்லாவே இந்த இதில் குருமாவில் இறங்கி ரொம்ப நல்லாயிருக்கும், மணமாக இருக்கும் சாப்பிட்றது. நம்ம பன்னீர் மசாலா வச்சு வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டோம். இப்படி கெட்டியாக இருக்குன்னு ஆறுன உடனே இன்னும் நல்லா இருக்கும் ஊற்றி சாப்பிட்றது. பூரிக்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். பூரி வந்து எண்ணெய் பலகாரங்கிறதுனால நிறையா பேர் வேணாங்கிறாங்க, சப்பாத்தி தான் விரும்பி சாப்பிட்றாங்க. ஆனால் எனக்கெல்லாம் பூரினா ரொம்ப பிடிக்கும். இப்போ வெளியில் போனாலே நான் ஹோட்டலில் பூரி தான் வாங்கி சாப்பிடுவேன். அது உடம்புக்கு நல்லதோ நல்லது இல்லையோ, என்ன என்ன வச்சுருக்காங்க நமக்கு தெரியாது. ஆசைக்கு நம்ம வெளியே வாங்கி சாப்பிட்டுக்கிற வேண்டியதுதான். வீட்டுக்குள்ளே தான் நமக்கு எல்லோரும் சாப்பிட்டாங்கன்னா நம்ம சேர்த்து செய்யலாம். இப்போ வச்சுருக்கிறது நான் சப்பாத்திக்கு வச்சுருக்கேன், அதனால் கெட்டியாக வச்சுருக்கேன். நமக்கு இது வந்து நல்லா ஆறுன உடனே தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நம்ம பன்னீர் வந்து செஞ்சு சாப்பிட்றது வெளியில் வாங்கி சாப்பிட்றத விட நம்ம வீட்டில் வாங்கி செஞ்சு சாப்பிட்டோம்னா நல்லா 2 நேரத்துக்கு வச்சு சாப்பிட்லாம். நல்லா செலவு அதிகம்தான், இருந்தாலும் நம்ம என்னென்ன சேர்மானம் சேர்க்கணும், நமக்கு வாசத்துக்கு என்ன போடணும், நம்ம உடம்புக்கு எது நல்லதுங்கிறது நமக்கு தான் தெரியும். நமக்கு வெளியில் சாப்பிட்ற போது நல்ல மணமாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டு வித்தியாசமாக இருக்கும். நம்ம வீட்டில் சாப்பிட்றது சும்மா சர்வ சாதாரணமாக நம்ம வீட்டில் எப்பயும் எப்படி செய்வோமோ அந்த மாதிரி தான் நம்ம செய்வோம். இருந்தாலும் நமக்கு உடம்புக்கு நல்லது. சாப்பிட்ட உடனே செமிச்சிரும், எந்த ஒரு உடம்புக்கு இதுவும் வராது, தரமான பொருளாக இருக்கும் நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிட்றது. முடிஞ்ச அளவு எல்லா பொருளுமே நம்ம வீட்டிலேயே செஞ்சு சாப்பிட்றது ரொம்ப நல்லது தான்.
வெளியில் என்றைக்கோ ஒரு நாளைக்கு நமக்கு உடம்பு முடியல வைக்கலைன்னா வெளியில் வாங்கி சாப்பிட்டுக்கலாம். எந்த நேரமும் நம்ம வெளியிலே வாங்கி வாங்கி சாப்பிட்றது காசும் அதிகமாக செலவாகும், நம்ம உடம்புக்கும் ரொம்ப கெடுதியானது தான். அதில் என்ன கலந்துருக்காங்க, என்ன போட்டிருக்காங்க மணத்துக்கு அப்படிங்கிறது நமக்கு எதுவுமே தெரியாது. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நம்ம குடும்பத்தோடு வச்சு சாப்பிட்றதுக்கு இது ஒரு நேரத்துக்கு சரியாக வரும். எப்படியும் ஒரு 10 பேர் சாப்பிட்லாம். சின்ன குடும்பம் அப்படின்னா 2 நேரத்துக்கு வச்சு சாப்பிட்லாம். இந்த மாதிரி நமக்கு வந்து வேலை அதிகம்தான், இருந்தாலும் வாய்க்கு ருசியாக சாப்பிடணுங்கும்போது நம்ம வேலையை பார்க்கக்கூடாது. வேலை வந்து அதிகமான நேரம் இழுக்குதுங்கிற நம்ம நினைக்கக்கூடாது. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைக்கி விட்ருங்க.